Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. சாவுக்கேதுவான சரீரங்களையும் இயேசு உயிர்ப்பிப்பார். பாருங்களேன், இயேசு கிறிஸ்து நமக்காக பாடு மரணங்களை அவர் ஏற்றுக்கொண்டு அவரை என்ன செய்தார்கள்? அடித்தார்கள். அவர் தம்மை ஒப்பு கொடுத்து அவர் மரணத்தை சந்தித்தார். ஆனால் அந்த மரணம் நிரந்தரமானது அல்ல. வேதவசனம் சொல்லுகிறது, அவர் என்ன செய்தார்? மூன்றாம் நாள் அவர் உயிர் தெழுந்தார். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி நமக்குள் வாசமாயிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? நமக்குள் வாசமாயிருக்கிறது பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளன். அவர் நமக்குள் வாசமாயிருக்கிறபடியினால் சாவுக்கேதுவான சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். இந்த நாளில் எந்தெந்த இடத்துல சாவுக்கேதுவோ ஏதுவானவைகளை போல சூழ்நிலைகள் இருக்கிறதோ அந்த இடத்துல மறுபடியும் ஒரு உயிர்ப்பித்தலை கர்த்தர் தர வல்லவர், ஆவியானவர் கொடுக்க வல்லவர். இது முடிந்து விட்டது, இது ஒன்றும் நடைபெறாது என்று சொல்லுகிற இடத்துல மறுபடியும் உயிர்ப்பிக்க வல்லவர். எப்படி மரணத்தை ஜெயமாய் இயேசு மாற்றி அவர் உயிர்ப்பிக்கப்பட்டாரோ அதே போல நீங்களும் உயிர்த்தல உயிர்ப்பிக்கப்பட கிறிஸ்துவிலே எழும்ப கிறிஸ்துவினுடைய ஆவி உங்கள் மேல் வாசமாயிருக்க போகிறது. எந்தெந்த இடத்துல மரித்து போயிருக்கிறதோ சரீரமோ வாழ்க்கையோ அல்லது உங்களுடைய ஆசீர்வாதங்களோ இன்றைக்கு செத்த நிலைமையில் இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், அவருடைய ஆவி அதன் மேல் ஊற்றப்படுவதாக. ஆண்டவர் உங்களை மறுபடியும் உயிர்ப்பித்து இயேசுவை உயிர்த்தல செய்த அதே வல்லமை இன்றைக்கு நம்மையும் பலனடைய செய்து உயிர்ப்பிக்க போகிறது. சோர்ந்து போகாதீங்க. உங்களோடு என்னோடு இருக்கிறவர் பெரியவர். அவர் நம்மை உயிர்ப்பித்திருக்கிறார், இன்னும் உயிர்ப்பிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீரை உயிர்ப்பியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.